Welcome to ten minute cooking.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாழைத்தண்டை வச்சு சட்னி தாங்க பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அவ்வளோ அருமையாக சூப்பராக இருந்துச்சுங்க சாதத்துக்கு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோடய சேனலுக்கு புதுசாக வந்த சப்ஸ்கிரைபருங்களுக்கும் என்னோடய வீடியோஸை பார்த்துருக்கவங்களுக்கும் மனமார்ந்த நன்றிங்க. இதே மாதிரி என்னோடய வீடியோஸை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Keep supporting me. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சின்ன வாழைத்தண்டா நான் எடுத்துருக்கேங்க. எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி நான் மோருக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். அந்த ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் அரியும் போதே வந்து வாழை நார் வந்துருங்க. அது எக்ஸ்ட்ரா இருக்கிற வாழை நார் வந்து கருவேப்பிலை குச்சியோ இல்லை முள் குச்சியோ இல்லாட்டி மேகி ஸ்பூ ஃபோக் அது வச்சு நம்ம கூட அலாசினிங்கன்னா அதுக்கு எக்ஸஸாக இருக்கிற நாரெல்லாம் வந்துருங்க. அதுக்கப்புறம் எடுத்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒரு கடாயில் க நிலக்கடலை பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், வறுத்து நெ வேர்க்கடலைனால போட்டிருக்கனால லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கிறேன். பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன், அது லைட்டாக சூடு பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லியும் ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ நான் சொல்கிறது எண்ணெய் இல்லாமல் வறுக்கணுங்க. வறுத்து அது தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், மிளகு கால் ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், அதையும் வந்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. எழுத அது பக்கம் ஆறிட்டு இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி நாலஞ்சு பல் பூண்டு பூண்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய், பச்சை மிளகாய், புளி கொஞ்சம், கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இது நல்லா வதக்கிட்டுங்க. நல்லா வெ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து வாழைத்தண்டு உள்ளே போட்டுக்கலாம். உள்ளே போட்டுட்டு உப்பு வந்து சேர்த்திக்கலாங்க. வாழைத்தண்டு வணங்குறதுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு கிளறி கிளறிட்டு உப்பு சேர்த்திட்டுங்க. தண்ணி நீங்கள் ஊற்றவே வேண்டாம், வாழைத்தண்டுலேயே தண்ணி விடு. தீ சிம்மில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வே வாழைத்தண்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க.
இப்போ வாழைத்தண்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் வந்து சேர்த்திக்கலாங்க. தேங்காய் ஒரு கைப்பிடி சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு கொத்தமல்லி தழை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தலையை நீங்கள் சேர்த்திக்கலாங்க. அதையும் சேர்த்திட்டா நல்லா மணமாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அது ஒரு கலர் கிளறிட்டுங்க. நம்ம வந்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஆறிட்டும். ஆனதுக்கப்புறம் இது இரும்பு கடாய் அப்படிங்கிறதுனால நான் தனியாக எடுத்து வச்சிட்டேன். அது அப்படியே ஆறட்டுங்க. நான் முன்னாடி வறுத்து வச்சேன் பார்த்தீங்களா, அது நல்லா ஆறிடுச்சு. அது வந்து ஒரு லைட்டாக மிக்சியில் போட்டு ஒரு கொரகொரப்பாக அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்குள்ளே நம்ம வாழைத்தண்டு வந்து உள்ளே உள்ளே போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஏன்னா வாழைத்தண்டும் அதுவும் உள்ளே போட்டோம்னா அது நல்லா அரைபடாது. அதுதான் ஃபஸ்ட்டு அதை அரைச்சிட்டு இது வாழைத்தண்டு உள்ளே போட்டு அரைச்சிட்டோம்னா சூப்பராக அரைச்சிக்குங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக ஒரு சிம்பிளான ரெசிபி. வாழைத்தண்டு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸ்டோன் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வேணால் தாளித்து கொட்டிக்கலாங்க. இல்லைன்னா கூட நீங்கள் அப்படியே சாதத்துக்கு கூட சாப்பாடு பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நான் தாளித்து கொட்டிக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு வரமிளகாய் போட்டு தாளித்து கொட்டிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக சிம்பிளாக பண்ணிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.